சூரியவம்சம் ஸ்டைல்ல உதவி செஞ்சு அசத்தி இருக்காரு bussy anandh. இதனால tvk தொண்டர்கள் ரொம்பவே உற்சாகத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் bussy anandh அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று 100 நாள் திட்டத்தின் கீழே பணிபுரியக்கூடிய 200 பெண்களுக்கு chennai புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் புடவைகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்க போறதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சு கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் tamizhaga vetri kalagam அப்படிங்கிற கட்சியையும் பதிவு பண்ணாரு. ஆனாலும் அதற்கு முன்பு இருந்தே விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேர்ல விஜயினுடைய ரசிகர்கள் மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை பல்வேறு இடங்கள்ல செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பாக நடிகர் விஜயினுடைய பிறந்த நாள் அல்லது நடிகர் விஜயினுடைய திரைப்படம் வெளியாகக்கூடிய நாள் அப்படின்னு, அதையும் தாண்டி முக்கியமான பண்டிகை நாள் அப்படின்னு எல்லா நாட்களுமே விஜயினுடைய ரசிகர்கள் அவங்களால முடிந்த நலத்திட்ட உதவிகளை அந்தந்த பகுதிகளில் இருக்க மக்களுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நடிகர் விஜய் கோட் படத்தை தொடர்ந்து அடுத்ததாக தளபதி 69 அப்படின்னு ஒரு படத்தை நடிக்க போறாரு. அது ஹெச் வினோத் இயக்கத்துல இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. அந்த படத்தோட சினிமா துறைக்கு முற்றிலுமாக முழுக்கு போட்டுவிட்டு முழுக்க முழுக்க முழு நேர அரசியல்வாதியாக அரசியல்ல பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது என்னதான் விஜய் ரசிகர்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் அரசியல் தலைவராக நடிகர் விஜயை பார்ப்பதுல அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்பவே உற்சாகமாகவும் ஆவலாகவும் இருக்கிறாங்க. அதே போல சமீப காலமாகவே நடிகர் விஜயினுடைய பேச்சும் ரொம்பவே சமூக வலைதளங்கள்ல கவனிக்க வைக்கக்கூடியதாக இருக்கு. குறிப்பாக சமீபத்துல கல்வி விருது வழங்கக்கூடிய விழாவில் நடிகர் விஜய் பேசியிருந்தது, நீட் குறித்து பேசியிருந்தது, தமிழக அரசு ஆளும் தரப்பு குறித்து தன்னுடைய விமர்சனத்தை முன் வச்சது அப்படின்னு அரசியல்வாதியாக நடிகர் விஜய் உருவெடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுல அவருடைய தொண்டர்கள் ரொம்பவே உற்சாகத்துல இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நடிகர் விஜயினுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும் அல்லது மக்களுக்கு அவ்வப்போது தேவைப்படக்கூடிய நலத்திட்ட உதவிகள், குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், ஸ்லேட், அதே போல ஏழை எளிய குடும்ப மக்களுக்கு தேவையான அரிசி, உணவு தானிய பொருட்கள், மளிகை பொருட்கள், அவர்களுக்கு தேவையான உடைகள் அப்படின்னு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழக வெற்றி கழகத்தினர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் நேற்று bussy anandh அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 100 நாள் வேலை திட்டத்துல பணிபுரியக்கூடிய 200 பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியிலையும் விஜய் ரசிகர்கள் மத்தியிலையும் அதிக அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கு.